ஒரு தடவை மம்முட்டி கிட்ட, மலையாள நடிகர் மம்முட்டி கிட்ட ஒருத்தர், நம்ம தமிழ் டைரக்டர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் போய் ஒரு கதை ஒன்று சொல்ல போயிருந்தாரு. கதையெல்லாம் விடுங்க, என் கேரக்டர் என்னங்க அப்படின்ட்டு மம்முட்டி கேட்டிருக்காரு. என் கேரக்டர் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அவர் அந்த கேரக்டர் அப்படியே சொல்லி ஒரு ஒரு இருபது நிமிஷம் சொல்லியிருக்காரு. சொல்லி முடிச்ச உடனே அப்படியே அந்த டைரக்டரை பார்த்து மம்முட்டி கேட்டாரா வந்து, ஏன் உங்கள் ஊரில் ரஜினி கமல் கிட்டலாம் போய் இதை சொல்ல மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு அவருக்கு வந்து. என்ன காரணம்னா, இங்கு உள்ள ஹீரோக்கள் எல்லாம் எழுபது வ எழுபது வயதை தாண்டினாலும் டூயட் பாடுவீங்க, ஹீரோயிசம் பண்ணுவீங்க. ஆனால் மலையாள நடிகர் நாங்கள் வந்து எவ்வளோ வயதானாலும் வந்து நீங்கள் எங்களை வச்சு வந்து ஒரு சோதனை முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணையான ஒரு கேள்வி தான் வந்து. அது நான் கேள்விப்பட்டப்போ மம்முட்டி மேலே கொஞ்சம் எரிச்சல் கூட உண்டாச்சு வந்து. என்ன ரைட் ஓகே வந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்திய சினிமாவில் ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு சினிமா மலையாள மலையாள சினிமாவில் தான் கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அதாவது ரெண்டாம் பட்சமாக கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதையாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி அதுதான். எம் டி வாசுதேவ நாயர், அடூர் கோபாலகிருஷ்ணன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், சுகுமாரன், எவ்வளோ அங்கே வந்து கதாசிரியர் தான். எவ்வளோ சில வருடங்களுக்கு முன் ஒரு ரைட்டர் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு அரசு விடுமுறை விட்ட மாநிலம் அது. பெரிய ஒரு சல்யூட் அடிக்கணும். இப்படி மம்முட்டி சொன்னதே அந்த டைரக்டர் என்கிட்ட சொன்ன பொழுது எனக்கு பெரிய வருத்தமா இருந்தது. அப்புறம் அவரே சொன்னார், அவர் கேட்டதுல நியாயம் இல்லைங்க, ரைட்டுங்க, நம்ம போய் ரஜினி கமல் கிட்ட போய் இதை சொல்ல முடியுமா, அவங்களை அணுக முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம். கமலை கூட நீங்க அணுகிடலாம், ரஜினி, விஜய், அஜித் அந்த காலகட்டங்கள்ல இதெல்லாம் முடியாத ஒரு காரியம்னு. அதே மம்முட்டி விகடன் அவார்ட்ஸ் விழாவில் வந்து கலந்துக்கிட்டாப்புல. கலந்துக்கிட்டப்போ இவரு மிர்ச்சி சிவா கேட்பார், சார் என்னென்ன படம் தமிழ்ல படம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வரிசையா வந்து பரியேறும் பெருமாள்ல இருந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வருவார். எல்லா படத்தையும் நாங்க பாத்துடுறோம், ஆனா இங்க தமிழ்ல இருந்து அங்க வந்து யாராவது வந்தாங்கன்னா எங்க படம் என்ன படம் பாத்தீங்கன்னா ஒரு படத்தையும் சொல்ல மாட்டேன்றாங்க, வேதனைப்பட்டாரு. இப்ப சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம் ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. அது வந்து மலையாள ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழ் ரசிகர்களிடம் ஒரு ஒரு ட்விட்டர்ல வந்து எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து மோதல் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, எங்க உங்களுடைய லியோ படத்தை பாக்குறோம், அப்புறமா வந்து ஜெயிலரை பாக்குறோம், விக்ரம கொண்டாடுறோம், எங்க படத்தை நீங்க எங்கங்க பாக்குறீங்க? நீங்க வந்து நல்ல நல்ல படம் எடுக்கிறோம், ஏதோ எங்கேயோ ஒன்று அத்தி புத்தா மாதிரி பாக்குறீங்க, அதை ஒன்றும் விமர்சனம் பண்ண மாட்டீங்க, சோசியல் மீடியாவில் விவாதம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சில தினங்களுக்கு முன்னாடி தான் அந்த மாதிரியான ஒரு ஒரு சோசியல் மீடியா வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்தது. நேற்று தான் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை போய் பார்த்தேன். அசோக் நகரில் உள்ள, சென்னை அசோக் நகரில் உள்ள காசி டாக்கீஸில் கிட்டத்தட்ட எட்டு ஸ்கிரீன்ல ஃபுல்லு. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு சின்ன சுருக்கமா வந்து மஞ்சுமல் அப்படின்ட்டு எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன ஊர். அங்கிருந்து பதினோரு இளைஞர்கள் கிளம்பி கொடைக்கானலுக்கு டூர் வராங்க. டூர் வரவங்க குணா குகை, இப்ப அந்த குணா குகை வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு பெரிய கேட்டு போட்டு அதை மூடி வெளியே தொலைவுல இருந்து பைனாகுலர் வழியாக தான் நீங்க பார்க்கணும். இந்த குணா குகைக்குள்ள அவங்க சுற்றுலா போறாங்க. ஒரு பள்ளத்தாக்கு மாதிரியான ஒரு இடத்துக்கிட்ட போகாதீங்கன்னு அங்க இருப்பவர்களை எச்சரிக்கிறாங்க. அதை மீறி ஒருத்தர் போய் அந்த அந்த பள்ளத்தாக்குள்ள விழுந்துடுறாரு. அதுல ஏற்கனவே பதினஞ்சு பேர் வந்து விழுந்து காணாம போயிருக்காங்க. ஒரு மினிஸ்டர் மகன் உட்பட அதுல வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் விரட்டி விடுறாங்க, ஓடிப்போங்கடா அப்படின்னு. யார் உங்களை வர சொன்னது? ராணுவமே வந்தா கூட உங்களை வந்து மீட்க முடியாது அப்படின்ற பொழுது மன உறுதியோடு அந்த நண்பர்கள் அந்த பள்ளத்தாக்கில் அந்த குழியில் விழுந்த தன் நண்பனை எப்படி தூக்கி காப்பாத்துறாங்க, அவ்வளவுதாங்க. அதாவது நம்ம வந்து சொல்றோம், நாங்க வந்து அந்த டைரக்டர், அந்த படத்துடைய மஞ்சுமல் பாய்ஸினுடைய டைரக்டர் சிதம்பரம் அவருடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் நான். இந்த படத்துக்கு ஒரு மூணு கோடி ரூபாய் இல்லை நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். நான் நூறு கோடியை தாண்டி அடிச்சு தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து மலையாள படங்கள் நீங்க பிரேம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில தியேட்டர்ல மட்டும்தான் கூட்டம் இருந்து, ஒரு சில தியேட்டர்ல வந்து ஒரு பெரிய வரவேற்புலாம் ஒன்றும் இல்லை. நீங்க திருஷ்யம் அப்படிதான். ஆனா இந்த படம் எல்லா ஸ்கிரீன்ஸ்லயும் ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. மல்டிபிளெக்ஸா இருக்கட்டும், சிங்கிள் ஸ்கிரீன் ஆகட்டும் இருக்கட்டும், repeat audience two K kids கொண்டாடுறாங்க. படத்தினுடைய கிளைமேக்ஸ்ல kanmani anbodu kadhalan அப்படின்ற அந்த சாங்குக்கு எழுந்து நின்று அடிக்கிறாங்க கிளாப். நீங்க மட்டும் கிடையாது, கொச்சின், திருவனந்தபுரம், பத்தனம்திட்டா, கொல்லம், இன்னும் என்னென்ன ஊர் இருக்கோ அப்படி எழுந்து நின்று கை தட்டுறாங்க. அந்த டைரக்டர் சிதம்பரம் என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, இந்த படம் இவ்வளவு குறைஞ்ச பட்ஜெட்ல எடுத்திருக்கிறாங்க, நீங்களாம் வந்து ஒரு பேன் இண்டியா படம், அப்புறம் வந்து முந்நூறு கோடியில எடுத்தேன், நானூறு கோடியில எடுத்தேன்றீங்க, எங்ககிட்ட ஒரு இருபது கோடி ரூபா கொடுங்க, உங்க தமிழ் சினிமாவுடைய அந்த பிரம்மாண்டத்தை அந்த இருபது கோடி ரூபாயில நாங்க காட்டுறோம். நிச்சயமா காட்டுவாங்க. இதுல இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நான் என்ன புகழ்ந்து பேசுறதுன்னு சொல்ல சார், ஒவ்வொருத்தரோட ஹீரோவுடைய சம்பளம் என்னன்றீங்க. இப்ப நீங்க வந்து இருநூறு கோடி, நூத்தி ஐம்பது கோடி, நூறு கோடி, சரியாங்க. வியாபாரம் உள்ள ஒரு ஹீரோ, ஓப்பனிங் உள்ள ஹீரோ கேட்டா ரைட்டு. என்ன ஏதுன்னே தெரியாத ஹீரோக்கெல்லாம் வந்து தன் பலம் என்னன்னு தெரியாத ஆட்கள்லாம் அனாவசியம் நூறு கோடி ரூபாய் கொடுங்க, நூத்தி இருபத்தி கொஞ்சம் கோடி ரூபாய் கொடுங்க. நான் ஓப்பனாகவே சொல்றேங்க. நான் வந்து நீங்க வந்து விஜய்க்கு கொடுக்குறீங்க ஒரு இரநூறு கோடி ரூபாய், இப்போ இது டிடிஎஸ் அப்புறம் டேக்ஸ் இதெல்லாம் பிடிக்க போய் நூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் அவர் கொடுக்குன்னு ஒரு தகவல் இருக்கு. ரஜினி கொடுக்குறீங்க ரைட்டு, இவங்களுக்கான ஓப்பனிங் வியாபாரம். ரஜினி கூட ஜெயிலர்ல இருந்து தான் அவருக்கு. லியோ கூட வந்து ஒரு சுமாரான படமாக இருந்தாலும் தியேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து எங்களுக்கு ஒன்றும் கையை கடிக்கலன்ட்டாங்க. அஜித்துக்கெல்லாம் எந்த படம் ஓடுச்சுன்னு தெரியல, அவரில் நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கெல்லாம் வந்து டிமாண்ட் பண்ணி நிற்கிறார். ஒரு நூற்றி ஒரு இரநூறு கோடி ரூபாய் ஒரு ஹீரோவுடைய சம்பளம், பட்ஜெட் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய், விளம்பரம் அதாவது ப்ரொமோஷன் வந்து ஒரு ஐம்பது கோடி, முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு படத்திற்கு முதலீடு செய்கிறீர்கள் என்றாலும் அந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கான ஒர்த்துள்ள ஹீரோவா அவரு அப்படின்னு பார்த்தா கிடையாது. சிம்பு, தனுஷு, சிவகார்த்திகேயன், இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கவின், கவின்லாம் அஞ்சு கோடி கேட்கிறாராம் ஒரு மணிகண்டன் கோடி அப்படின்ட்டு ரொம்ப சர்வசாதாரணம் ஆகிப்போச்சு. ஒரே ஒரு பழைய சம்பவத்தை ஒண்ணு நான் சொல்றேன். நான் தேவயானி நடிச்ச காதலின்னு ஒரு படம். ஆமா, அந்த படம் தயாரிப்பாளர் வந்து தரம்சன் லுக்கட்டா யாருன்னு ஒரு ஒரு மார்வாடி அவர்.
அவர் இன்டர்வியூ பண்ண போயிருந்த சமயத்துல ஒரு கோடி ரூபாய் நீங்க பார்த்துருக்கீங்களான்னாரு வந்து. நான் நிச்சயமா அந்த சமயத்துல ஒரு லட்ச ரூபாய் கூட பார்க்கல. ஒரு பெரிய பொட்டியில நூறு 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 ரூபாய் அடுக்கி காமிச்சோன்னு அப்படியே பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பாதுகாப்பா வச்சு காட்டாதீங்க அப்படின்ட்டு நான் இல்ல இல்ல அது ஏதோ ஒரு ஒரு பதட்ட மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. இன்று பார்த்தீங்கன்னா கோடி ஒரு கோடின்ட்டு வந்து சர்வசாதாரணமா கேட்கிறாங்க வந்து. அதுதான் அந்த டைரக்டர் சொல்றாரு, மஞ்சுமல் பாய்ஸோடைய டைரக்டர் சிதம்பரம் சொல்றாரு, ஐயா நீங்க இருபது கோடி ரூபாய் கொடுங்க, உங்க தமிழ் சினிமாவுடைய பிரம்மாண்டத்தை நாங்கள் எடுத்து காட்டுறோம்னு காட்டுவாங்கன்னு நான் சொல்றேன். அது காரணம் என்னன்னா, அந்த குணா குகை குணா குகையை பற்றி சொல்லி ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் கமலஹாசன் நடித்த குணா, சந்தான பாரதி இயக்கத்தில். அந்த சமயத்தில் தான் வந்து தளபதி படம் வந்தது. பிரபுவோட தாலாட்டு கேட்குதம்மா, சத்யராஜோட பிரம்மா, ராமராஜனுடைய நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, அப்புறம் ராம்கியோட பிள்ளை தமிழ். எத்தனை படம் பாருங்க அப்பெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு. இது ரெண்டுத்துக்கு தான் பெரும் ஓப்பனிங் வந்து. இப்போ வந்து விஜய் அஜித் ரசிகர்கள் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு ஃபைட் அப்ப நடந்தது. ரஜினி ரசிகர்களுக்கு கமல் ரசிகர்கள் இந்த பக்கம் ராக்கம்மா கையை தட்டு ஓடனா, அந்த பக்கம் வந்து கண்மணி அன்போடு காதல், இந்த பக்கம் ஒரு படம் பாட்டு ஓடனா, அந்த பக்கம் ரஜினியோடைய கெட்டப்ல வந்து ரசிகர்கள் படம் பார்க்க வந்தவங்க அத்தனை பேரு. கமலோடைய கெட்டப்ல அந்த துண்டெல்லாம் போட்டு பார்த்த வழி பார்த்தபடி அந்த சாங்ல ஒரு வரல, அதை போல. ஆனா ரெண்டாவது நாள் வந்து குணா படத்துடைய ரிசல்ட் ரொம்ப மோசமாயிடுச்சு. வியாபார ரீதியாக அந்த படம் சரியாக போகல. ஆனால் இத்தனை வருஷம் கழிச்சு அந்த படம் திரும்பவும் ஒரு பெரிய ஐப்பு, இந்த டூ கே கிட்ஸ் கிட்ட அப்படி ஒரு கொண்டாட்டமா இப்ப தேடி தேடி பாக்குறாங்க குணா. சந்தான பாரதி அந்த படத்துடைய இயக்குனர் வந்து கண் அப்படியே கண்ணு கலங்கி பதில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த குகையை தேடி நானும் கமலும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் கொடைக்கானல்ல நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வித்தியாசமான ஒரு லொகேஷன் தேடணும்னு போக ஆரம்பிச்சிட்டோம். ஆறு கிலோமீட்டருக்கு அப்புறம் நான் வந்து கமல் என்னால வந்து நடக்க முடியல, ஒரு மாதிரி இருக்குன்னு, இல்ல ஒரு கிலோமீட்டர் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு ஒரு கிலோமீட்டர் போன பிறகுதான் இந்த ஒரு இடத்தை, இந்த ஒரு லொகேஷன், அந்த குணா குகைன்னு இருக்கு இல்லைங்களா, அதை நாங்கள் கண்டுபிடிச்சோம். அது என்னன்னா, அங்க உள்ள மக்கள் வந்து அங்க உள்ள பழங்குடியின மக்கள், அந்த கொடைக்கானலில் உள்ள அந்த பழங்குடியின மக்கள் வந்து அது வந்து பாண்டவர்களுடைய குகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வரலாற்று ரீதியாக பாண்டவர்கள் அங்கள் அங்க அந்த குகையில தான் சமையல் செய்து சாப்பிட்டதாக அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, அது ஒரு வரலாறு. இந்த இடத்த கண்டுபிடிச்சு கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ அடி ஆழம் கயிறு கட்டி தான் எல்லாரும் இறந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி ஷூட் பண்ணி அந்த இடத்த, அதாவது இப்படி ஒரு குகையா அப்படின்ற அளவுக்கு வந்து பேசப்பட்டு, அதன் பிறகு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த குகையை வந்து நிறைய இப்போ இந்த சினிமா ஆட்கள்லாம் வந்து நாசப்படுத்திட்டு போயிட்டாங்க. அங்கேருந்த சில முக்கியமானதெல்லாம் வந்து அழிச்சிட்டாங்க. இந்த அகழ்வாராய்ச்சி வரலாற்று ஆசிரியர்கள் இவர்கள்லாம் வந்து குற்றம் சாட்டினாங்க. அது சினிமாக்காரர்களுக்குள்ள ஒரு இது உண்டுங்க. அது அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஏன்னா இந்த நேரத்தில் அதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் வந்து காரைக்குடி செட்டிநாடு வீடுகள்லாம் ஷூட்டிங் நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் வந்து பெரிய பெரிய தூண் வச்சிருப்பாங்க வீடுகளில் வந்து. அந்த தூண்லேருந்து ஒரு ரெண்டு துணை நடிகர்கள் உட்காந்துக்கிட்டு அந்த தூணுக்கு கீழே இந்த லஞ்ச் பிரேக்கில் ஒரு பெரிய ஆணி வச்சு அப்படியே நைஸாக அப்படியே போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை அடி ஆழம் ஃபுல்லாக வந்துட்டாங்க. இவர் பார்த்துட்டு எழுப்புனாராம், ஏன் உனக்கு இந்த மாதிரியான ஒரு வக்ரம், ஏன் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வக்ரம்? ஷூட்டிங் அவங்க என்னதான் ஷூட்டிங் கொடுத்தா பணம் கொடுத்தா கூட இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு போறீங்களே அப்படின்னு திட்டி அனுப்பிச்சு விட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு அதை வந்து மறுபடியும் உள்ள தள்ளி மண்ணெல்லாம் போட்டு அதை பூசி கொடுத்தாங்க. வந்து இது இது ஒரு நம்ம பொதுவாக சொல், அது ஒரு இயல்பாக உள்ள ஒரு மனித குணம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் காஞ்சிபுரத்தில் படிச்சுட்டு இருக்கேன். விஜயகாந்தோடைய தெருப்பாடகன் படத்தினுடைய ஷூட்டிங் ஏகாம்பரநாதர் கோவிலில் ஒரு பெரிய செட்டு போட்டு ஷூட் பண்றாங்க. கலைப்புலி தானு ப்ரொடக்ஷன், விஜயகாந்த். இது அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் நடந்தது. பள்ளிக்கூடத்துலேருந்து காலேஜ்லேருந்து ஷூட்டிங் பார்க்கணும்னா அவ்வளோ பேர் வந்து அந்த ஏகாம்பரநாதர் கோவிலில் போய் போய் பார்த்துட்டு அது ஷூட்டிங் அதுக்கப்புறம் பேக்கப் எல்லாம் முடிச்சு கிடிச்சு சாங்கு இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த சிலையெல்லாம் அப்படியே விட்டு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் மறுநாள் காஞ்சி சங்கராச்சாரியார் அவர்கள் பெரியவர் வந்து கோவிலுக்கு வந்திருக்காரு. வந்து உள்ள வந்து பார்த்தவொடனே சில கண்ட கைசாடைகள் எல்லாம் அங்க வந்து வீசப்பட்டிருந்தது. பேர் சொல்லுவாங்க, வீசப்பட்டிருந்தது. அவருக்கு அப்படி நின்னவர் அப்படி திரும்ப போயிட்டு, இனி இந்த கோவிலை இல்லை எந்த கோவிலும் காஞ்சிபுரத்தில் படப்பிடிப்புக்கு அனுமதிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு விஷயம். அதை சுத்தம் பண்ணிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கு போகுது. சரி, ஓகே, மஞ்சுமல் பாய்ஸ்குள்ள வருவோம் நம்ம. குணா தொண்ணூத்தி ஓராவது வருஷம் அந்த படம். அந்த படத்தினுடைய டைரக்டர் சிதம்பரம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து நான் மட்டும் இல்லை இந்த டீமே கமல் சாருடைய மிக தீவிர ரசிகர்கள். இந்த குணா படத்தை பார்த்த படம் இப்படி ஒரு கதை வந்து இன்ஸ்பயர் ஆயிடுச்சு அப்படின்னு. இதுல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அந்த புகையை வந்து செட்டு போட்டிருக்காங்க. நீங்க செட்டுன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு, அதாவது இவ்வளவுதான் அங்க கையில காசு இருக்குது, அந்த அவ்வளோ அந்த அளவுக்கான பட்ஜெட்டில் எவ்வளவு சிறப்பாக எடுக்க முடியும் அப்படின்றத வந்து மலையாள சினிமா டெக்னீஷியன்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து அதை நிரூபிச்சு காட்டுறாங்க. அதுல அதுல மகத்தான ஒரு படமான மஞ்சுமல் பாய். லாஜிக் மிஸ்டேக் அது இதுன்னு நீங்க விமர்சனம் சொல்லும் பொழுது அதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு இன்னைக்கு வந்து ரசிகர்கள் தொடர்ச்சியாக போய் நீங்க ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டே இருக்குது அந்த படம் வந்து. கமலஹாசன் பார்த்திருக்காரு அந்த டீமை, உதயநிதி பார்த்திருக்காரு, சந்தான பாரதி பார்த்திருக்காப்புல, ஒவ்வொருத்தரும் பார்த்து பாராட்டிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் துணை நடிகர்களாக நம்ம பயன்படுத்தப்பட்ட சில நடிகர்களை பிரமாதமான ஒரு கேரக்டர் கொடுத்தது. போலீஸா ஒருத்தர் நடிச்சிருக்காரு, ஒரு கைதி விக்ரம்லாம் கூட ஒரு ரொம்ப வேதனையோட ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன்னா தமிழ் சினிமால இருந்து ஒப்புக்கு சப்பானா வந்து இது பண்ணாங்க வந்து. ஆனா அங்கிருந்து வந்து குமரன் காலனி, வடபழனி குமரன் காலனியில் ஆஹ் ஒரு அரங்கை ஆஹ் வாடகைக்கு எடுத்து எங்களை ஆடிஷன் பண்ணி காமிக்க சொன்னாங்க.
அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆகி இந்த படத்தில் நடிச்சுட்டு கொச்சின்ல வந்து அந்த படத்தினுடைய முதல் காட்சி பார்த்தப்போ முடிஞ்சு வந்து திட்டுறாங்க நாங்கள் பண்ண அந்த கேரக்டருக்கு. அந்த ஆடியன்ஸு சில படைப்பாளிகள் பாராட்டினாங்க, எங்களுக்கு வேற என்ன விருது வேணும், ஒரு மொழியில் நாங்கள் நிராகரிக்கப்படுகிறோம், ஒரு மொழியில் கண்டுகொள்ளாமல் எங்களை வந்து கண்டுக்கவே இல்லை, ஒரு மொழியில் எங்களை வந்து துணை நடிகர்களாகவே பயன்படுத்துறாங்க, அது தமிழ் சினிமாவில். ஆனால் பக்கத்து மாநிலத்தில் பக்கத்து மொழியில் கேரளாவில் எங்களுடைய திறமையை கண்டுபிடிச்சு இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல எங்களுக்கு ஒரு வேஷம் கொடுத்து அந்த வேஷத்தை பேச வச்சு அங்க விமர்சனம் பேச வச்சு அங்க இன்டர்வியூ பண்ணி இங்க நீங்க ஒவ்வொரு சேனலா எங்களை இன்டர்வியூ பண்ணீங்களா, அதுதாங்க எனக்கு திரும்பவும் வந்து அந்த டைரக்டர் சொன்ன அந்த அந்த விஷயம் தான் எனக்கு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. சாமி இருபது கோடி ரூபாய் கொடுங்க சாமி, உங்க பிரம்மாண்டத்தை காமிக்கிறேன் நான். பேன் இண்டியா படம், பேன் இண்டியா படம், பேன் இண்டியா படம் நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, என்ன பேன் இண்டியா படம்? ஒவ்வொரு ஹீரோவுக்கும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காசை வச்சு எடுக்கிறது பேன் இண்டியா படங்களா? ஏன்னா சமீபத்துல வந்த பெரிய பெரிய படங்கள்லாம் ஓடிடி யாரும் வாங்கலைங்க தமிழ் சினிமாவில. கொடுமையான ஒரு விஷயம். நல்ல படங்கள் எடுங்கள், ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கான வரவேற்பை கொடுப்பார்கள். அதற்கு மிகச்சரியான உதாரணம் தியேட்டர்ல ஓடிக்கின்ற இந்த மஞ்சுமல் பாய்ஸ் தான்.